கட் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரேட் வந்து 85 ரூபா. அழகாக இருக்கும் பாருங்க. கட்டிங் ஒர்க். ரேட் வந்து 33 ரூபா. 33 only for 1 metre. Rate வந்து 33 ரூபா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. Jacquard collection, ice cream colour chart மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க. டிசைன் பக்கா இருக்கும். ரேட் வந்து 44 ரூபா. 10 பீஸ் பேக்கிங். ரேட் வந்து 100 ரூபா, 100 ருபீஸ். அரிவரக்கில் சூப்பராக இருக்குது. ரங்கோலி குவாலிட்டியில் எம்ப்ராய்டிங் ஸ்டோனோட ரேட் வந்து 100 ரூபா. வணக்கம், நான் ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல்லேன்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து 26A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai. Madurai வந்தால் வளக்தூண் வரணும். வளக்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்த் வரும். இதே சந்தில் நீங்கள் 10 கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி என்டர்பிரைஸ், ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்னைக்கு நம்ம வீடியோ போடுற வீடியோ வந்து ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி என்டர்பிரைஸில் ப்ளவுஸ் கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். Diwali blouse collection super super collection காட்டுறேன். ஆஃபர் கலெக்ஷனில் காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க ஜி, இப்போ பாருங்க. ஏர்டெல் ப்ளவுஸ் நேம் என்ன? ஏர்டெல்.
ஏர்டெல்.
20 பீஸ் பேக்கிங் இருக்கும். 1 மீட்டர் இருக்கும். இது ரேட் வந்து 33 ரூபா. 33 only for 1 metre. Rate வந்து 33 ரூபா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜக்கார்டு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 33 ரூபா. ஸ்டார்டிங் ரேட் ப்ளவுஸில் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 33 ரூபாலேன்னு இருக்கேன். சூப்பர் கலெக்ஷன் இருக்கும். டிசைன் பக்காவாக இருக்கும். கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. 20 colour, best colour. Next பார்ப்போம்.
இது எப்படி பேக்கிங் வாங்குறது? 20 பீஸ் அப்படி வாங்கணுமா?
இப்போ நான் சொல்லிடுறேன்ல. இப்போ பாருங்க, வேசாலி 1 மீட்டர் 10 பீஸ் பேக்கிங். ரேட் வந்து 44 ரூபா. ஐஸ்கிரீம் கலர் சார்ட் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க. கலரெல்லாம் சூப்பராக இருக்கும். டிசைன் பக்கா இருக்கும். ரேட் வந்து 44 ரூபா. 10 பீஸ் பேக்கிங். ஒரு பீஸோட ரேட் 44 ரூபா. இதை நீங்கள் வந்து மதுரை வந்தால் சுப்புலக்ஷ்மி என்டர்பிரைஸில் வந்தால் ஒரு கட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். 10 பீஸ் இப்படி கட்டாதான் வரும். இதில் ஜி 4 கூடங்க, 4 தரமாட்டாங்க. கட் டு கட். எப்படி 10 பீஸ் இருந்தால் 10 பீஸ், 20 பீஸ் இருந்தால் 20 பீஸ், 50 பீஸ் இருந்தால் 50 பீஸ் வாங்கிட்டு தான் ஆகணும். ரேட் வந்து 44 ரூபா. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது 5000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும் மினிமம் 5000. இதை நீங்கள் நம்ம வந்து வீடியோ காலில் காமிச்சிரும். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம், நீங்கள் லைவ் பர்ச்சேஸ் பண்ணலாம் வீடியோ காலில். ரேட் வந்து 44 ரூபா. சூப்பர் கலெக்ஷன் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, தசரத் காப்பர் சூப்பராக இருக்கும். காப்பர் கலெக்ஷனில் பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, டிசைன் பாருங்க, பக்காவாக இருக்கும். ரேட் வந்து 48 ரூபா, 48 ருபீஸ். 10 கலர் பேக்கிங் சூப்பராக இருக்கும். 1 மீட்டர் ரேட் வந்து 48 ரூபா. கட்டு கட்டு தான் வரும்.
நெக்ஸ்ட் பாருங்க நீங்கள் புட்டிக் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. புட்டிக் கலெக்ஷன் பாருங்க, ஆயில் பெயிண்டில் சூப்பராக போட்டிருக்காங்க. 10 பீஸ் பேக்கிங் இருக்கு. ரேட் வந்து 48 ரூபா. ரியோன் குவாலிட்டியில் புட்டிக் கலெக்ஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. புட்டிஜி பார்த்தீங்களா? கலர் சார்ட் பாருங்கள், அழகாக இருக்கும். இதில் சூப்பர் சூப்பர் கலர் இருக்கும். இதில் 10 பீஸ் பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து 48 ரூபா. கட்டு கட்டு தான் வரும். 10 பீஸ் இருந்தால் 10 பீஸ் பேக்கிங் தான் வரும், சிங்கிள் நோ. நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பர் சில்க் ப்ளவுஸ் நேம் வந்து சூப்பர் சில்க் ப்ளவுஸ். ரேட் வந்து 52. ஜக்கார்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது புட்டிக். இது வந்து மீனா புட்டி பாருங்க, கலர் கலர் புட்டி இருக்கு. கோல்டு புட்டி, மீனா புட்டி ரெண்டு சேர்த்து இருக்கேன். சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 52 ரூபா, 52 ருபீஸ் ஒன்லி ஃபார். இப்போ பார்க்குற ஐட்டம் வந்து சில்க் ஜக்காட்டில் வந்து மினி புட்டி சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 45 ரூபா. 1 மீட்டர் 10 பீஸ் பேக்கிங் இருக்கும். கலர் வந்து 10 வரும். கட்டு கட்டு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் சிங்கிள் பீஸ் வராத, 10 10 பீஸ் பேக்கிங் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அரிவரக் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அரிவரக் ரேட் வந்து 100 ரூபா, 100 ருபீஸ். அரிவரக்கில் சூப்பராக இருக்குது. ரங்கோலி குவாலிட்டியில் எம்ப்ராய்டிங் ஸ்டோனோட ரேட் வந்து 100 ரூபா, 100. இதில் பாருங்க, இது ஒரு மாடல் 100ல் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பாருங்க. 100 ரூபாயில் ஆரி work, light colour, dark colour நிறைய இருக்கும் இதில் கலர் சார்ட். அப்புறம் பாருங்க, காட்டன், சிறுவலி காட்டன் சக்கரில் வந்து காட்டனில் வந்து 20 பீஸ் பேக்கிங். ரேட் வந்து 56 ரூபா, 56. செக்கரில் வந்து சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. 1 மீட்டர் 20 பீஸ் பேக்கிங், ரேட் வந்து 56 ரூபா. இதில் வந்து 20 பீஸ் பேக்கிங் இருக்கும். அடுத்து பாருங்க, டிஜிட்டல் பூனம், ரேட் வந்து 53 ரூபா. டிஜிட்டல் சூப்பராக இருக்கும் பாருங்க. டிஜிட்டல் ஃப்ளவர் அழகாக இருக்கும். பீஸ் வந்து 20 பீஸ், ரேட் வந்து 53 ரூபா. 20 பீஸ் பேக்கிங் இருக்கும். 1 மீட்டர் பிராண்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். கலர் எல்லாம் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். இந்த பிடிச்ச டேஸ்ட் இங்கே மது சுப்புலக்ஷ்மி என்டர்பிரைஸில் வந்து நீங்கள் பிடிச்ச கட் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இதை பாருங்க, டிஜிட்டலில் வந்து ஒர்க் கட் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரேட் வந்து 85 ரூபா. அழகாக இருக்கும் பாருங்க. கட்டிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. 10 பீஸ் பேக்கிங், ரேட் வந்து 85, 55. அடுத்து பாருங்க, கலம்கரி காட்டன், ரேட் வந்து 53 ரூபா. 20 பீஸ் பேக்கிங், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன், ரேட் 53 ரூபா, 20 பீஸ் பேக்கிங், கலம்கரி காட்டன் 1 மீட்டர்.
கலம்கரி காட்டன் ஒரு மீட்டர் சூப்பராக இருக்கும். கட் டு கட் நீங்கள் சுப்புலட்சுமியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போகலாம். பாருங்க, ஒயிட் சிம்ரன் ஒயிட் ரேட் வந்து 85 ரூபா. ரியான் குவாலிட்டியில் வந்து ஃபுல் சிப்ளி வரைக்கும் இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு ரேட் வந்து 85 ரூபா. ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு என்ன கலர் வேணும் இதில் இருக்கு. 10 10 பீஸ் பேக்கிங் தான் வரும். சிங்கிள் பீஸ் வராது. 10 10 பீஸ் பேக்கிங் தான் வரும் இதில் எல்லாத்துலையும். அடுத்து பாருங்க, net Fox net mix net மாதிரி சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 40 ரூபா. நெட் மாடல் 40 ரூபாவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 20 பீஸ் 20 கலர் சூப்பராக இருக்கும். சுப்புலக்ஷ்மியில் நிறையா டிசைன் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அடுத்தா சூப்பர் சூப்பராக கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஃபால்ஸ் 15 12 பீஸ் பேக்கிங் வரும். ஒவ்வொரு செட்டு கூட வாங்கிட்டு போகலாம். ரேட் வந்து 15 ரூபா, 15 ருபீஸ் ஃபால்ஸ். 12 12 பீஸோட கட் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணும் சுப்புலக்ஷ்மியில் வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொரு பவுச்சாச்சும் வாங்கணும். மினிமம் 12 பீஸ் இருக்கும். ரேட் வந்து 15 ரூபா ஃபால்ஸ். அடுத்து பாருங்க, அரிவரக் 100 ரூபாவில் பாருங்க. அரிவரக் சூப்பராக கலெக்ஷன் பாருங்க. 100 ருபீஸ் அழகாக இருக்கும். 100 ருபீஸ் ஆரி ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. 100 ரூபா தான் ஒன்லி. பாருங்க பாருங்க, கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, 110 ரூபா, 110. ஆரி ஒர்க் தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன் இருக்கு. ரேட் வந்து 110. ஃபுல் ஒர்க் இருக்கு. சுப்புலக்ஷ்மியில் வந்து ஆரி ஒர்க், காட்டன், ஃபேன்சி நிறைய இருக்கு டிசைன். அப்புறம் இது மாதிரி பிளேன் ஐட்டம் வேணும் கூட இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் வந்து பிராண்டட் கலெக்ஷன் 25 பீஸ் பேக்கிங் இருக்கும். ஸ்டார்டிங் ரேட் வந்து 27லேருந்து ப்ளவுஸ் ஸ்டார்டிங் ஆகுது. பிளேன் ப்ளவுஸ் 80 ரூபா ரேஞ்சோடு இருக்கு. ஃபுல் வாயில், பாலி வாயில் என்ன கலெக்ஷன் வேணும் இதில் சில்க் காட்டன் ஆல் கலெக்ஷன் கிடைக்கும். ஸ்டார்டிங் ரேட் வந்து 27 ரூபாலே ஆகுது.